சைலஜா வந்து எப்படி வந்து நிர்மால்யா வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் இருந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் மொழிபெயர்க்கிறாருன்னு எஸ்.ராமகிருஷ்ணன் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டாரோ, அதுபோல் இன்றைக்கு வந்து சைலஜா அவர்கள் வந்து மலையாள இலக்கியத்தை வேறு வேறு காலகட்டத்தை சேர்ந்தவர்களை மொழிபெயர்க்கிற ஒரு ஆளாக இருக்காங்க. அவங்களுடைய சிதம்பரம் நினைவுகளாக இருக்கட்டும், அல்லது சுமித்ரா மாதிரியான மொழிபெயர்ப்பாக இருக்கட்டும், அது நிறைய வாசகர்களை சென்றடைந்த புத்தகம். அவரை அன்போடு தலைமுறையாற்றுவதற்காக அழைக்கிறேன்.
ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மலையாளம் தமிழ் சிறுகதைகளை தொகுக்கணும் அப்படின்னு ஆரம்பித்த போது தான் தேடின போது எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் தான் நிர்மால்யா. அப்போது தான் அவரோட பேர், அவர் மொழிபெயர்த்த கதைகள் அப்படி தேடி கிடைச்ச ஒரு நண்பரை இன்றைக்கி எவ்வளோ பேர் கொண்டாடுறோம் அப்படின்ற போது ரொம்ப தாமதமான கொண்டாட்டமாக எனக்கு தோணுது. ஆனாலும் அகரமுதல்வன் மாதிரியான இளைஞர்கள் அவங்களோட நட்பு வட்டங்களோடு சேர்ந்து இதை பண்ணுறது வந்து ரொம்ப நன்றிக்குரியதாக நான் நினைக்கிறேன். எல்லாரும் பேசும்போதும் சொன்னது மாதிரி நிர்மால்யாவை எல்லாருமே பார்த்துருக்க முடியாது, அதுதான் நிஜம். எப்போவுமே அவர் வந்து இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் கூட நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன் அவரை, ஒரு நிகழ்வில் பார்த்தேன். அப்படி அப்புறம் ஜெயஸ்ரீ சொன்னாங்க, நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. ஒரு படைப்பாளியை பார்க்கணுன்ற அவசியம் இல்லைன்னாலும் அவர் அநியாயத்துக்கு உள்ளே ஒதுங்கி இருக்கிற ஒரு நண்பர். அது வந்து அப்படி இருந்தால் எழுத முடியும்னு நினைக்கிறேன். எழுத்து மேலே அது மேலே மட்டும் பெரிய பெற்றோட பண்ணி பண்ண முடியும்னு நினைக்கிறேன் நான். இந்த மலையாள கதைகள் வந்து அப்படியே பார்க்கும்போது நான் அந்த மொழிபெயர்க்க ஆரம்பித்த காலத்தில் அந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னே பார்க்கும்போது நான் முடிவெடுத்தது என்னென்னா, இந்த ஃப்ளாஷ் லைட் அதிகமாக இருக்கிற எந்த எழுத்தாளரையும் தமிழுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு நினச்சேன். அப்படி தோணுச்சு எனக்கு. ஆனால் இப்போ உள்ள இந்த ஹாலுக்குள்ளே வந்தோடனே ஒரு நண்பர் வந்து என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். நான் இளம்பாரதியோட பிரதர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டார். நான் சொன்னேன், உங்கள் அண்ணாலாம் இல்லைனாங்க நாங்களாம் ஒன்றுமே தமிழ் படி தமிழில் பல முக்கியமான விஷயங்கள் படிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தவர். இங்கே சென்னைக்கே வரப்போகிறாரு அப்படின்லாம் தகவல் சொன்னபோது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சென்னைக்கு வந்துட்டாருன்னா கிட்ட போய் பார்த்துக்கலாம், நிறைய ஒர்க் அவர்கிட்ட படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியானது. அப்படி அவங்களெல்லாம் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் தான் என்எஸ் மாதவனோட ஹிக்விக்டான்ற ஒரு கதையை நான் வந்து தமிழில் படித்தேன், எம்எஸ் டிரான்ஸ்லேஷனில். அப்போது அங்கே அங்கேருந்து எப்படி கொண்டு வராங்க, கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப நுட்பமான விஷயங்களை, நிறைய விஷயங்களை மலையாளத்துலேருந்து உடனே உடனே தமிழுக்கு கொண்டு வர்ற போக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து இன்னைக்கு ரொம்ப ந நிறைவாக இருக்குது. போன மாதம் வந்த ஒரு நல்ல கதையை கூட தமிழில் உடனே நாங்கள் கொஞ்சம் பேர் இருக்கோம், எல்லாருமே சேர்ந்து கொண்டு வந்துடுறோம், நிறைய நண்பர்கள் கொண்டு வந்துடுறாங்க அப்படின்றது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு போக்காக நான் பார்க்குறேன்.
டிரான்ஸ்லேஷன் வந்துட்டு எனக்கு நான் வந்து என் நான் பண்ணிட்டு இருந்த புத்தகங்கள்லையும் சேர்த்து சொல்ல விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் பண்ண அந்த ஒரு பத்து பதினாறு புக்கில் என்எஸ் மாதவனோடதை பண்ணும்போதும் கல்பட்டா நாராயணன் பண்ணும்போது தான் ரொம்ப சேலஞ்சாக இருந்துச்சு எனக்கு. அப்புறம் எம்டி வாசுதேவன் நாயர் அவரது மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த தலைமுறையிலேருந்து எடுத்திருக்கோம். ஆனால் அவர் இந்த தலைமுறைக்குமான ஆளாகவும் இருக்கார். அவர்கிட்ட நான் ஒரு புக்கு கேட்கும்போது அவர் சொன்னார், நாற்பது வருடங்களாக நான் எழுதின ஒரு புத்தகம் தமிழுக்கு வரலமா, அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார் என்ன. அது விலாப யாத்ரான்னு ஒரு நாவல், நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எனக்கு லாங்குவேஜ் ரொம்ப சேலஞ்சாகவே இருந்துச்சு அந்த அவரோடது பண்ணும்போது. அது மாதிரி கல்பட்டா நாராயணன், இந்த கல்பட்டா நாராயணன் ஒரு போயட். தமிழ்லையும் எந்த லாங்குவேஜ் எந்த மொழியிலாக இருந்தாலும் ஒரு கவிஞன் ஒரு ப்ரோஸை எழுதும்போது அது வந்து அந்த ப்ரோஸுமே ஒரு கவிதை மாதிரி தான் வருது. அப்படி தான் அந்த கல்பட்டா நாராயணோட சு சுமித்ரான்ற நாவலை நான் பண்ணது. மலையாளத்தில் இத்திர மாத்திரம்ன்ற பேரில் வந்துருந்துச்சு. அதை நான் பண்ணும்போது அவ்வளவு எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி பண்ணேன். நான் நான் வந்து கயல் பேர் பார்த்தோன்னே கவிதையை பற்றி, ஏன்னா கவிதையை பற்றி பேசுவதற்கோ நான் கொஞ்சம் வாசிப்பேனே தவிர கவிதையோட நுட்பமாக பேசுறதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்றதுனால நான் கயலோட மொழி ஒர்க்கை வந்து நான் ரொம்ப வாசிச்சதில்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இத்திரமாத்திரம் நாவல், இந்த சுமித்ரா நாவல் வந்து மொத்தமுமே ஒரு கவிதையாக இருந்துச்சு. அது ஒரு நூற்றி நூற்றி ஐம்பது பக்கம் வந்து வெறும் கவிதையாக ரொம்ப டெப்த்தாக எழுதப்பட்ட ஒரு நாவலாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு தமிழுக்கு கொண்டு வரது கொஞ்சம் சேலஞ்சாக இருந்துச்சு. அதை பண்ண முடிஞ்சது என்னால். அது ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருந்தது. அப்படி ஒரு ஒரு ஒர்க்கை கொண்டு வரும்போது இப்போ எஸ்.ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி செயின்ட் அண்ட் ஃபூல் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது ரொம்ப பொருத்தமான ஒரு வார்த்தைன்னு தோணுது. வீட்டில் போய் பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கிறது, என்ன மொழி போடுறதுன்னு தெரியல, மா தாய்மொழி மலையாளம் தான், ஆனால் ஒரு வார்த்தை தெரியாது, அந்த எழுத்தாளர்கிட்ட கேட்குறது, அது மொழி தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்குறது, அப்பவும் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும். இப்போ இது வந்து இந்த அவஸ்தை இல்லாமல் நான் ஒரு நாவல் எழுதினேன் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணனை வாசிக்க கூட கொடுத்தேன் அந்த நாவலை. தமிழில் எழுதின போது எனக்கு வந்து என் கிரவுண்ட் அப்படியே காலியாக இருந்துச்சு. என்னோட இஷ்டம், நான் மட்டும்தான் விளையாட முடியுங்கிற ஒரு சந்தோஷம் வந்து நான் அப்போ அதை உணர்ந்தேன். இப்போ எவ்வளவு பெயின்ஃபுல்லாக நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்தை நான் உணர்ந்தேன். ஏன்னா ஒரு ஒரு பு ஒரு புக்கு முடிக்கும்போது அதில் எத்தனை வார்த்தைகள் நம்ம வந்து எவ்வளோ தேடுறோம். அப்படி தேடும்போது சில வார்த்தைகள் வந்து பெரிய அர்த்தத்தை கொடுக்குது. ரொம்ப சாதாரணமான மொழியில் இப்படி எழுதிட்டே போகிற விஷயம் இந்த ஒரு வார்த்தையை மாற்றி போடுவதன் மூலமாக அவ்வளோ அர்த்தங்களையும் அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டையும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் கொடுக்குது. அப்படிங்கிற போது மொழிபெயர்ப்பு சாதாரணமானதே அல்ல. அது ரொம்ப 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 பெரிய உழைப்புக்கு ஒரு ஒரு எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு செயின்ட்டாகவும் ஒரு ஃபூலாகவும் பித்து பிடிச்சி அலையிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கும். ஒரு ஒரு புத்தகம் மொழிபெயர்க்கும் போது நான் வந்து நியூஸ் பேப்பர் கூட படிக்காம தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், மற்ற எதையும் படிக்காமல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் நான் ஒரு பெண்ணாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எல்லா நேரத்துலையும் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு வரிகளை எழுதணும். எனக்கு எப்பவுமே டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அந்த வரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் என்னால் வந்து இந்த காலை புலரியில் போது எழுத முடியும், சாயந்தரம் அமையில அமைதியில் தான் எழுத முடியும் அப்படிங்கிற நேரம் எனக்கு கிடைச்சதே இல்லை.
நான் ஒரு கூட்டத்தில் கூட சொன்னேன், அதில் வீட்டில் கூட கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டாங்க எல்லாரும் என்கிட்ட. நான் மத்தியானம் ரெண்டு டு அஞ்சு தான் எழுதுவேன் அப்படின்னு சொன்னேன். அது எல்லாரும் சாப்பிட்டு தூங்குற நேரமாக இருக்கலாம், எனக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு என் என்னோட நேரம்னு கிடைக்கிற நேரமாக இருந்துச்சு அது. அந்த மாதிரியான ஓய்வெடுக்கணுன்ற நோர நேரத்தில் இப்படி ஒரு செயின்ட்டாகவும் ஒரு ஃபூலாகவும் மாறுற நிமிஷம் இருக்குல்ல, அது வந்து என்ன அப்படியே ஒரு கண் தீக்குள்ளே போட்டு எடுக்கிற ஒரு நேரமாக இருந்துச்சு எனக்கு. அப்படியான ஒரு டைமில் தான் நான் அது வந்து பண்ண முடிஞ்சது. இப்போ வந்து என்கிட்ட நான் ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பாளன் வந்து தனக்கான புத்தகத்தை வந்து எடுத்துக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? நான் நான் பண்ண எல்லா புத்தகமே நான் தான் தேர்ந்தெடுத்தேன். இப்போ தான் மாதృభூமியில் ரெண்டு புக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த புக்கு என் கையில் வந்ததுலேருந்து பதட்டமாக இருக்கேன் நான். கல்யாணி தாட்சாயினி என்ற பெயருள்ள இரண்டு பெண்களின் கதை அப்படின்ற தலைப்பில் ஒரு கண்ணூர் ஸ்லாங்கில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அது. அந்த புத்தகத்தை தமிழில் கொண்டு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப துயரமான ஒரு விஷயமா எனக்கு தோணுது என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே நான் கேரளாவிலேருந்து வந்ததுனால கேரளாவோட ஸ்லாங்கும் எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் நான் ஒரு இடத்துல இருக்கேன், திருவண்ணாமலைன்ற ஊரில் இருக்கேன். திருவண்ணாமலையோட ஸ்லாங்கும் எனக்கு தெரியாது. ஒரு மாதிரி ரிஃபைண்டாக வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டாங்க. அதனால் எனக்கு அந்த ஊரோட ஸ்லாங் தெரியாது. அப்போ இந்த மலையாளத்தில் இந்த புத்தகம் வந்து வெறும் ஸ்லாங்காகவும் ஒரு ஃபெமினிசத்துக்காகவும் மட்டும் பேசப்பட்ட ஒரு விஷயம். இப்போ அந்த புக்கை நான் எந்த ஸ்லாங்க்கு கொண்டு வருவேன் அப்படின்ற போது ரொம்ப ஒரு மாதிரி நிராயுதபாணியாக நிற்கிறேன் அப்படின்னு தோணுச்சு. அந்த புத்தகம் கையில் கிடைச்ச அந்த நிமிஷம் எனக்கு ரொம்ப துயரமாக இருந்துச்சு. இந்த வயசில் நான் உணர்ந்தேன், எனக்கு ஒரு ஸ்லாங் இல்லை, என்னோட என்னோட நிலம்னு இல்லை, என்னோட வேர்னு எனக்கு இல்லை. நான் ஒரு புத்தகத்தை வேற ஒரு மொழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கும் போது மற்ற பொது மொழிகளில் எழுதுனதை கொண்டு வர முடியுது, எனக்கு ஒரு ஒரு ஸ்லாங்கில் இருக்கிறத கொண்டு வர முடியலன்னு பேசும்போது அந்த மாதృభூமி எடிட்டரை பேசும்போது அவர் சொன்னார், மேடம் நீங்கள் ஒரு மதுரை தமிழுக்கு கொண்டு வர முடியாதா அப்படின்னு கேட்டார். நான் மதுரையில் வாழலையே, திருநெல்வேலியில் வாழலையே, நான் வாழும் பகுதியில் இருக்கிற ஸ்லாங் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அதுக்குள்ளேயும் நான் போக முடியல. அப்படி போக முடியாமல் வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழல், என்னோட குடும்ப சூழல் அப்படி இருந்ததுனால, வீட்டுக்குள்ளேயே இருந்த பெண்ணாக இருந்ததுனால என்னால் அந்த ஊர் ஸ்லாங்கில் இந்த புத்தகம் கொண்டு வர முடியாமல் எனக்கு இதை எடுக்க கொஞ்சம் யோசனையாக இருக்குது, நான் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்புறமா எடுக்கிறேன்னு அந்த புத்தகத்தை நான் திருப்பி கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. அப்போது அந்த ஒரு ஒரு மொழியிலிருந்து கொண்டு வர்றதுக்கு அந்த மொழி மட்டும் இல்லை, இந்த மொழியும் இந்த மொழியில் இருக்கிற ஸ்லாங்கும் நமக்கு ரொம்ப தேவைன்றதை உணர்த்தின புத்தகம் அது. இப்போ ஒரு மொழிபெயர்ப்பு வந்துட்டு நார்மலாக எழுதிட்டு போகிற மாதிரி எழுத முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமாவும் நான் பார்த்தேன். அப்போது அந்த மொழியும் வேணும் நமக்கு, இந்த மொழியும் வேணும். சில மொழிபெயர்ப்பாளர் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட் ரைட்டிங்லேயே கொடுத்துருவேன் ப்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு சொன்னாங்க ஒரு டிரான்ஸ்லேட்டர் என்கிட்ட. நான் அப்படி கொடுக்க மாட்டேன், நான் ஒரு ஏழு எட்டு முறையாவது அதை ரேட் ரைட் பண்ணுவேன். ஃபஸ்ட் ரைட்டிங்லேயே கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு அவங்க மொழி மேலே ஒரு தைரியம் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
ஆனால் அவ்வளோ பிரமாதமாக எழுதின நிறைய தஸ்தாவஸ்கியோட புத்தகங்களை அருமையாக மொழிபெயர்த்த நம்மளோட எம்ஏ சுசீலா அம்மா தான் எனக்கு அப்படி சொன்னாங்க. முதல் ரேட்டிங்கில் நான் அப்படியே கொடுத்துருவேன் ஷைலஜா அப்படின்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப எனக்கு பெரிய மரியாதையும் கொடுச்சு. ஏன்னா நான் தஸ்தாவஸ்கியோட இடியட்டை வந்துட்டு நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்காங்க. எனக்கு சுசீலாம்மாவோட மொழிபெயர்ப்பு மாதிரி வேறு எதுவுமே என் மனசுக்கு நெருக்கமாக இருந்ததில்லை. அவ்வளோ பிடிச்ச மொழிபெயர்ப்பு. ஆனால் அவங்க அதை அப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு டிரான்ஸ்லேட்டர் சொன்னார், நான் புக்கே படிக்க மாட்டேன், அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு. எனக்கெல்லாம் அது வந்து பயங்கர அதிர்ச்சியாக இருந்துச்சு. அது எப்படி முடியும்? ஒன்று கூட ப அப்போ அந்த புக்கு அந்த புக்கு சொல்கிற அரசியல், அந்த புத்தகம் சொல்கிற கருத்து, அதை பற்றி நீங்கள் என்ன முடிவு பண்ணி உங்களோட கருத்து நீங்கள் என்ன வைப்பீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அந்த புக்கு நார்மலாக பொதுவாக எல்லாராலையும் பேசப்பட்டுச்சுன்னா நான் பாட்டு எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பயமாக இருந்துச்சு அந்த விஷயம் எல்லாம் கேட்கும்போது. அப்புறம் கயல் பேசும்போதும் தம்பி பேசும்போதும் கமலாதாஸ் வந்து தான் கருப்பாக இருக்கிறவங்க அப்படின்ற பற்றின ஒரு கவலை எல்லாம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. எனக்கு கமலாதாஸ் ஒருபோதும் அப்படியான ஒரு பெண்ணாக தான் நான் பார்த்ததே இல்லை. ஒருவேளை நான் கல்லூரி காலங்களில் என் கதை படித்த காலமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு நான் டிரான்ஸ்லேட் பண்ண வந்த ஆரம்பித்த காலத்தில் பாலச்சந்திரன் கண் வழியாக நான் கமலாதாஸை பார்த்ததாக இருக்கட்டும், கமலாதாஸ் பே ஒரு பேரழகியாகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் அவங்க வந்து அப்படி ஒரு பேரழகியாக தான் இருக்காங்க. க சாப்பிடவே இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம மிகுந்த பசியோடு ஒரு முறை கமலாதாஸை பார்க்க சென்ற பாலச்சந்திரன் சொல்லிக்காடு, அவங்க ஒரு பெரிய ஊஞ்சல்ல பெரிய நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டு முடியெல்லாம் விரித்து போட்டு ஒரு ரத்த கலரில் ஒரு புடவை கட்டி ஒரு ரத்த ஒரு அரண்மனையின் இளவரசி மாதிரி கமலாதாஸ் உட்கார்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் அவருடைய படைப்பு கொடுத்த அந்த ஆகிருதியினாலும் எனக்கு அபு அவர்களை ஒருபோதும் குரூரியாகவோ கருப்பாக இருக்காங்கன்னு கஷ்டப்பட்டவங்களாவோ பார்க்கவே முடிஞ்சது கிடையாது. அவங்க மரணத்தின் போது ஒரு எழுத்தாளர் சொன்னார், எப்போதும் அவள் குரூரியாக இருந்ததினால், அவள் பெரிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருந்ததினால் தேவையில்லாமல் பலது எழுதிட்டாங்கன்னு ஒரு ரைட்டர் சொன்னபோது எனக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்து நான் அவங்களுக்கு அதுக்கு பதில் சொன்னேன், நாங்கள் கமலாதாஸை ஒருபோதும் அப்படி பார்த்ததே இல்லை. கேரள பெண்களின் வீட்டுகளில் கமலாதாஸ் மாதிரி எழுதாத அப்படின்னு சொல்லி வீட்டு பெண்களை அடைச்சி வச்சு இது மாதிரி பண்ணாத, not only பெண்கள் ஆண்களையும் கமலாதாஸ் மாதிரி போறியா, அப்படி எழுதணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குற வீடுகள் இருந்திருக்கு. அப்போ அந்த அம்மா அந்த கேரள மண்ணில் எவ்வளோ பெருசாக வந்து அப்புறம் இந்திய மண்ணுக்கு போய் உலகெல்லாம் போயிருக்காங்க அப்படின்ற போது அவங்க மிகப்பெரிய ஒரு ஆகிருதியாக தான் எனக்கு தெரியுது. அதே காலகட்டத்தில் தமிழில் வந்துட்டு கிருத்திகான்னு ஒரு அம்மா எழுதியிருக்காங்க. அவங்க வந்து இந்த வாசுவைச்சரம் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து தன்பால் விளைவை வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டு எழுதப்பட்ட அந்த அம்மா வந்து ஒருவேளை நிறைய அவங்கள பற்றி பேச முடியாமல் போயிடுச்சோ அப்படின்னு தோணுது எனக்கு. எனக்கு வந்து அவன் மொழிபெயர்ப்பு எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் நிறைய மொழிபெயர்ப்புகளை படிச்சுட்டு இருக்கறனாலையும் எனக்கு திலகவதி ஐபிஎஸ் எழுதின எல்லா கதைகளையும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் அவங்க வந்து நான் தொலைபேசியை உபயோகிக்க வந்தேன் மட்டுமே வந்தேன்னு ஒரு ஷார்ட் ஸ்டோரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த அவங்களோட மொத்த படைப்புகளை ஒரு பக்கம் வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த கதையை வைக்கலாம் அப்படின்னு தோணுது. பல இரவுகளில் என்னுடைய இரவில் ஒரு என்னை ஒரு கெட்ட கனவாகவோ அல்லது பெரிய சிந்தனையாகவோ என்னை ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துகிற ஒரு கதையின் அந்த கதையின் வரிகள் வந்து நான் தொலைபேசியை மட்டும் உபயோகிக்க மட்டுமே வந்தேன் அப்படிங்கிற அந்த வரிகள் திரும்ப திரும்ப அந்த பெண் சொல்கிற அந்த வரிகள் வந்து என்னை ரொம்ப பாடாப்படுத்தியிருக்கு. அப்போ டிரான்ஸ்லேஷன் வந்துட்டு அப்படி எனக்கு உள்ளே போயிருக்கு. அப்படி ஒரு நல்லா பண்ண பண்ணப்பட்ட ஒரு டிரான்ஸ்லேஷன் வந்து அந்த மாதிரி போயிருக்கு. இந்த கயல் சொல்ல மாதிரி மறுபடியும் மறுபடியும் தேய்ந்த வழக்காக இருந்தாலும் டிரான்ஸ்லேட்டர் எப்படி பார்க்கப்படுறாரு அப்படின்றதெல்லாம் பேசணுன்னா எனக்கு வந்து ரொம்ப நல்லா தான் பார்க்கப்படுறாருன்னு தோணுது, பார்க்கப்படணும் பார்க்கப்படணும்னு தோணுது. அவனா சூ இந்த சூழலில் வந்துட்டு ஒரு டிரான்ஸ்லேட்டரை டிரான்ஸ்லேஷன் தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு கிண்டல் துணியெல்லாம் இருக்கிறதையுமே நாங்கள் பார்க்குறோம். ஆனால் நாங்கள் அதுக்காக கொடுக்குற உழைப்பு இருக்குல்ல, அது வந்து மிக பெருசு, ரொம்ப பெருசு. நாங்கள் வந்துட்டு எப்படி இது வந்து கிரியேட்டரோட பெருசாக இருக்கணுமா சின்னதாக அந்த அந்த இடத்துக்கே போகல நான், அப்படி போகல. ஒரு கிரியேட்டரும் டிரான்ஸ்கிரியேட்டரும் ஒன்றா இருக்கணும். டிரான்ஸ்கிரியேட்டர் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லணும்னு தோணுது எனக்கு. டிரான்ஸ்லேட்டர் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படின்னு தோணுது. என்னதான் கேள்வியும் கேட்டு பதிலே சொன்னதான் ராமகிருஷ்ணன் சொன்னார், கூகுள் டிரான்ஸ்லேஷனில் எல்லாமே வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்லி. ஆனால் அந்த ஒரு வார்த்தை மிகவும் நுட்பமான வார்த்தையை வந்து ஒரு கிரியேட்டர் தான் பண்ண முடியும்னு அவரே சொல்லிட்டார். ஸோ அப்படி ஒரு டிரான்ஸ்கிரியேட்டரால் ஒரு நுட்பமான ஒரு வார்த்தையை கொண்டு வர முடியும். அப்புறம் ஒரு மூலையில் போய் உக்காந்து ஒரு புத்தகத்தோடு உட்காந்து அப்படியே எனக்கு போதும் இதுன்னு உட்கார வைக்கிறதுக்கு கூகுள் டிரான்ஸ்லேட்டரால் முடியாது, ஏஐயாலையும் முடியாது. நேற்று நைட்டு நான் எங்கள் வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது என் பையன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், அம்மா நான் வந்து இந்த ஓநாய் குலச்சின்னம் படிச்சுட்டு படித்து முடித்தேன், என்னால் வேறு எதுவுமே செய்ய முடியல, கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் வச்சு கையிலேயே வச்சிருந்தேன், இப்போ தான் அதை எடுத்து படித்தேன், ஒன்றுமே செய்ய முடியாமல் சி மோகன் வீட்டுக்கு நடந்தே போனேன், அவர்கிட்ட போய் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னான். அப்போது அந்த அந்த டிரான்ஸ்லேஷன் எவ்வளவு இன்டெப்த்தாக உள்ளே போயிருந்தா ஒரு இளவயது பையனை அது வந்து அவ்வளோ உள்ளே இழுத்து போட்டிருக்கும் இல்லையா? அப்போது நம்ம எல்லாமே அப்படி தான் வந்தவங்க. நம்ம எல்லாமே ஆரம்பத்தில் இருந்து ரஷ்யன் கதைகளை படிச்சுட்டு அங்கே இந்த டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டு அப்புறம் இப்போ பக்கத்தில் இருக்கிறது அப்படிலாம் வாசிச்சுட்டு வந்த ஆட்கள் தான் நம்ம எல்லாருமே. ஸோ அந்த ஒரு பெரிய ஆத்ம திருப்தி ஒன்று இருக்குது. அந்த ஒரே ஒரு வாசகம் நம்மளை படிச்சுட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ரொம்ப நிறைவாகி அடுத்த ஒர்க்குக்கு போயிடுறோம். எனக்கு ஊட்டியிலேருந்து நிர்மால்யா அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காருன்னு எப்போவுமே தோணும். அவர் எந்த விஷயத்துக்குமாகவும் எந்த இதுக்காகவும் எதிரில் வந்து நின்று பேசி சத்தமாக பேசி அப்படிலாம் நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப ஃபோன்லேயே ரொம்ப ஹம்பிளாக பேசுவார் நிர்மால்யா பேசும்போது. அதை தன்னை முன்னிலைப்படுத்தாத ஒரு மனிதன். இப்போ அவர் தான் நாங்கள் வந்து முன்னோடியாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் எப்போவுமே நினைப்பேன். நான் இந்த டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கெலாம் ஆரம்பித்து ஒரு ஒரு புத்தகத்துலேயும் எனக்கு ஒரு இல்னஸ் வந்துடும், உடம்பு சரியில்லாமல் போயிடும். இப்போ ஒரு டிரான்ஸ்லேஷன் முடிச்சிருக்கேன், இந்த விரல் மடங்க மாட்டேங்குது எனக்கு.
நான் டைப் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், டைப்பிங் தெரியாது. ஸோ இது இப்படியே பண்ணிகிட்டே இருந்து இந்த விரலை நீட்டி வச்சுட்டதுனால இந்த விரலை மடக்க முடியல. இப்போது அப்படி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு புக்கு முடிச்சல இந்த விரல் வந்து மடக்க முடியாத ஒரு இல்னஸ் இருக்குது. ஸோ இந்த இல்னஸை நான் என்ஜாய் பண்ணுறேன். என்னோட என்னோட படைப்பில் வர்ற இந்த இல்னஸை நான் வந்து என்ஜாய் பண்ணுறேன். இந்த இல்னஸ் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த இல்னஸ் வந்து எனக்குள்ளே ட்ராவல் ஆகி அது ஒரு படைப்பாக தான் வெளியில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால் நான் ஒரு ஒரு படைப்பை செய்யும் போதும் இது வந்து மொழி மொழிபெயர்ப்பு யார் பின்னாடியும் நிற்கிறோம், கழைக்கூடா கூத்தாடி மாதிரி மேலே நின்று நம்ம ரொம்ப பேலன்ஸ்டாக எங்கேயுமே விழாமல் போகணும் அப்படின்றத தாட் எனக்கு வர்றதே இல்லை. இது என்னோட படைப்பு, நான் இதை சரியாக கொடுக்கணும் அப்படின்றது ஒன்று மட்டும்தான் வருது. ஏன்னா நான் வந்து நிர்மால்யா மாதிரியான முன்னோடிகள்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயமும் அதுதான். நிர்மால்யாவுக்கு வாழ்த்துக்கள். இதை ஏற்பாடு செய்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
தலைமுறையாற்றிய கே.வி.ஷைலஜா அவர்களுக்கு நன்றி. இந்த அமர்வு இனிதே நிறைவு பெறுகிறது. இந்த அமர்வில் பங்கெடுத்த படைப்பாளிகள் ஒருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.